அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, யமதீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யார் ஏற்ற வேண்டும், யார் ஏற்றக்கூடாது, எப்படி ஏற்ற வேண்டும், எந்த நாளில் ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், செய்யக்கூடாத தவறுகள் என்ன, தீபம் சரியாக நீங்கள் ஏற்றிவிட்டால் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, இது எல்லாமே மிக விரிவாக இந்த ஆடியோவில் பார்க்கலாம். வாருங்கள். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இந்த வருடம் தீபாவளி இருபதாம் தேதி வருகின்றது. இந்த வருடம் தீபாவளிக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு புத்தாடைகள் எடுத்து கொடுத்து, இனிப்புகள் வாங்கி கொடுத்து, சிறப்பாக விருந்துகள் தயார் பண்ணி அவங்களுக்கு பரிமாறுவீங்க. அந்த மாதிரி ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் நமது அன்னசேவா குழு தீபாவளி அன்னைக்கு சுமார் ஆயிரம் பேருக்கு மேலே உடை தானமும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு உணவு தானமும் செய்யறதுக்கு திட்டமிட்டு அதற்குண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தந்து உதவுமாறு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன், கேட்டுக்கொள்கின்றேன். இந்த உதவியை நீங்கள் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு லக்ஷ்மி குபேரருடைய பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் யமதர்மராஜனின் பரிபூர்ணமான அருளும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். யம தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த யம தீபம் ஏற்றும் முறை வடநாட்டில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. சமீப காலமாக தான் நம்ம தமிழ்நாட்டில் இது கொஞ்சம் பிரசித்தி பெற்று எல்லோரும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நாமளும் சென்ற ஆண்டுகள் இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். என்னை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க, வடநாட்டில் பின்பற்றுறாங்களோ அல்லது வேறு எந்த நாட்டில் பின்பற்றுறாங்களோ அதை நாம் பின்பற்றுவதால் நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா ஏன் நாம் அதை செய்யக்கூடாது? இதுதான் என்னுடைய கேள்வி. எனவே இந்த ஆடியோவில் நான் சொல்லியிருக்கிற முறைப்படி சரியாக உங்களால் யமதீபம் ஏற்ற முடியும்னா ஏற்றுங்க. ஒரு சின்ன தப்பு கூட பண்ணக்கூடாது. யமதீபம் என்னைக்கு ஏற்றணும்? வருடத்தில் ரெண்டு முறை ஏற்றணுங்க. மகாலயபட்ச காலத்தில் மகாபரணி நாளில் யமதீபம் ஏற்றுவார்கள். அதை போல தீபாவளிக்கு முந்தைய திரையோதசி திதியில யமதீபம் ஏற்றுவார்கள். இந்த யமதீபம் ஏற்றுவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். மரண பயம் நீங்கும், எதிர்கால பயம் நீங்கும். உங்க குடும்பத்துல துர்மரணங்கள் அடிக்கடி நடக்குதா, அந்த தோஷங்கள் நீங்கும். துர்மரணத்தால உயிரிழந்த ஆத்மா சாந்தமடையும். அடிக்கடி விபத்துக்கள் நடக்குதா, இந்த யமதீபம் சரியாக ஏற்றினால் நிச்சயமாக அந்த தோஷம் நீங்கும். பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்களின் சாபம் போகும். அதை போல காரிய தடைகள் நீங்கும். அதை போல யார் யமதீபம் ஏற்றுகின்றீர்களோ அந்த குடும்பத்தில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு நல்லது நடக்கும். இத்துணை நன்மைகள் இந்த யமதீபம் ஏற்றுவதால் நமக்கு கிடைக்கும். இந்த யமதீபத்தை யார் ஏற்றக்கூடாது? கர்ப்பிணி பெண்கள் ஏற்றக்கூடாது. மாதவிலக்கான நேரத்தில் பெண்கள் ஏற்றக்கூடாது. வீட்டில் இருக்க மற்றவர்களை ஏற்றச் சொல்லலாம். எத்தனை தீபங்கள் ஏற்ற வேண்டும்? ஒரு தீபம் ஏற்றினால் போதும். ஒரு சிலர் உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுங்கன்னு சொல்றாங்க. அவ்வாறு ஏற்ற வேண்டாம். ஒரு தீபம் ஏற்றினாலே போதுமானது. இந்த தீபத்தை எங்கு ஏற்ற வேண்டும்? வீட்டுக்கு வெளியே அல்லது மொட்டை மாடியில. வீட்டுக்குள் எக்காரணத்தை கொண்டும் யமதீபம் ஏற்றக்கூடாது. யமதீபம் ஏற்ற வேண்டிய திசை தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த யமதீபம் ஏற்றுவதற்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அத்துணையுமே வீட்டுக்குள்ள திரும்ப கொண்டு வரக்கூடாது. அதை அப்புறப்படுத்திடணும். இவ்வளவு விதிமுறைகள் இருக்கு. அதே போல யமதீபம் ஏற்றுவது என்பது நீங்கள் விளக்குக்கு முன்னால நின்று தீபம் ஏற்றக்கூடாது. விளக்குக்கு பின்புறமா இருந்து தான் தீபம் ஏற்றணும். இன்னொரு விஷயத்தையும் நீங்க கவனிக்கணும். யமதீபம் ஏற்ற இடம் மேடான இடமா இருக்கணும். தரையில ஏற்றக்கூடாது. உங்க வீட்டு வாசலுக்கு வெளியே தூண் மாதிரி, கேட்டுக்கிட்ட தூண் மாதிரி அமைப்பு இருந்தால் அங்கே ஏற்றலாம். அல்லது உங்க வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு ஓரமாக கொஞ்சம் செங்கல் பரப்பி அதுக்கு மேலே மண்ணு போட்டு கொஞ்சம் அந்த இடத்த மேடாக்கி அதுக்கு மேலே ஏற்றலாம். சரிங்களா? இப்படித்தான் யமதீபம் ஏற்றணும். சரி, இந்த ஆண்டு யமதீபம் எந்த நாளில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்களா? இந்த ஆண்டு யமதீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டிய நாள் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி ஒன்று சனிக்கிழமை, சனிமகா பிரதோஷ நாளில் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஏழு ஐந்துக்குள் யமதீபம் ஏற்றலாம். மீண்டும் சொல்லுகின்றேன், பதினெட்டாம் தேதி. ஏன் பதினெட்டாம் தேதி என்று சொன்னா, பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஐந்துக்கு திரையோதசி திதி தொடங்கி பத்தொன்பதாம் தேதி மதியம் மூன்று மணி வரை திரையோதசி திதி இருக்கு. தீபாவளிக்கு முந்தைய திரையோதசி திதியில தான் இந்த தீபம் ஏற்றணும். அதே மாதிரி யம தீபத்தை மாலை வேளையில தான் ஏற்றணும், பகல் பொழுதுல ஏற்றக்கூடாது. அதனாலதான் பதினெட்டாம் தேதி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள். நேரம் ஐந்து நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஏழு அஞ்சு. சாமி, ஐந்து நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஏழு அஞ்சு வரைக்கும் தொடர்ந்து தீபம் எரியணுமா? ஏன்னா வெளியே ஏற்றுகின்றோம், காற்று அடிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். அவ்வளவு நேரம் எரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு கால் மணி நேரம் அல்லது ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சா கூட போதும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணி நீங்க தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி யம தீபம் ஏற்றிட்டு காற்றுல அது அணைஞ்சு போயிட்டா பயந்துக்காதீங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. எவ்வளவு நேரம் எரியுதோ எரியட்டும், அணைஞ்சிட்டா விட்டுருங்க, திரும்பவும் ஏற்ற வேண்டாம், அணைஞ்சிட்டா விட்டுருங்க. அதே மாதிரி யம தீபத்தை ஏற்ற இடத்துல குழந்தைகளை அனுமதிக்காதீங்க.
குழந்தைங்க அதை தொடக்கூடாது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யம தீபத்தை ஏற்றி முடித்து அந்த தீபத்தை தாண்டி போகிறது, குறுக்க போகிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது. சரிங்களா? மேடான ஒரு பகுதியில் ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி மண் விளக்கு வச்சு தான் தீபம் ஏற்றணும். வேற எந்த விளக்கும் பயன்படுத்தக்கூடாது. மண் விளக்கு ஒன்று வச்சு, அது சின்ன விளக்கோ பெரிய விளக்கோ மண் விளக்கு வச்சு தெற்கு திசை நோக்கி அதில் நம்ம இறந்தவர்களுக்குன்னு ஒரு மோட்ச தீப எண்ணெய் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்ல, அந்த எண்ணெய் இருந்தால் ஏற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சரியா? ஊற்றி திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. அந்த தீபம் ஏற்றி முடித்த பிறகு கவனம், தீபத்தை நீங்கள் பின்புறமாக இருந்தால் ஏற்றணும். தீபத்தை ஏற்றி முடித்துட்டு உங்கள் மனசால யமதர்ம ராஜாவை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும். எங்கள் குடும்பத்தில் எந்த விதமான நோய் நொடியும் இருக்கக்கூடாது, எந்த விதமான விரைய செலவும் இருக்கக்கூடாது. எங்கள் குடும்பத்தில் பிறந்த சகோதர சகோதரி அத்தனை பேரும் நலமா வளமா வாழணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும். சரிங்களா? இவ்வாறு தீபம் ஏற்றி முடித்து தீபம் எப்போ குளிருதோ அதுவே குளிரட்டும், நீங்கள் குளிர வைக்க வேண்டாம். குளிர்ந்த பிறகு அந்த பொருட்கள் அத்துணையுமே மறுநாள் நீங்கள் அப்புறப்படுத்தினாலும் சரி, அல்லது ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்தினாலும் சரி, அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. இதை கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு முக்கிய குறிப்பு, யார் ஒருவர் உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு துரோகம் செய்துள்ளீர்களோ, யார் ஒருவர் உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதேனும் தீங்கு செஞ்சிருக்கீங்களோ, யார் ஒருவர் உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகளை மதிக்காமல் பகை பாராட்டிட்டு இருக்கீங்களோ, அவங்க இந்த யம தீபம் ஏற்ற வேண்டாம், எந்த பலனும் கிடையாது. சென்ற வருடமே பல பேர் இந்த கேள்வி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சாமி நாங்க எந்த தவறும் பண்ணல, என் கணவருடைய கூட பிறந்தவங்க அவங்களா சொத்துக்கு ஆசைப்பட்டு அல்லது வேற ஏதேனும் காரணத்துக்காக என் கணவரை மதிக்க மாட்டேங்கிறாங்க, என் கணவரோட எந்த விதமான பேச்சுவார்த்தையை வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அவங்களை எந்த விதமான தவறும் அவங்களுக்கு நாங்கள் செய்யலை, எந்த விதமான துரோகமும் அவங்களுக்கு நாங்கள் பண்ணலை, அவங்க தான் சாமி எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்க ஏற்றிக்கொள்ளுங்கள். நீங்க தப்பு செய்யாம இருந்தா சரி, மனசளவுல கூட நீங்க தப்பு செய்யாம இருந்தா தாராளமா தீபம் ஏற்றுங்க, நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த யம தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சுவாமியை வணங்கிட்டு அதன் பிறகு யம தீபம் ஏற்றுங்க. இத்தனை வழிமுறைகளையும் கடைபிடித்து இந்த தீபம் ஏற்ற முடிந்தால் ஏற்றுங்கள், இல்லை என்றால் தவிர்த்து விடுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, உங்கள் குடும்பத்துக்கு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய குபேர பகவானின் அதர்வண வேத மூல மந்திரம் தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதை எப்படி சொல்ல வேண்டும்? குபேர பகவானின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைச்சிருச்சுங்கிறத எப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும்? இது எல்லாமே வர தீபாவளி அன்னைக்கு அதிகாலை நேரத்துல குபேர உபாசனை மூலமா உங்களுக்கு சொல்லித்தர போறேன். மூன்று பாடங்களாக அன்று அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள் குபேர உபாசனை வாட்ஸ்அப் மூலமா தரப்போறேன். இந்த குபேர உபாசனைக்கு பதிவு செய்ய விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குபேர உபாசனைன்னு டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு அதனுடைய கட்டண விவரங்கள் தரேன். தீப ஒளி திருநாள் அன்னைக்கு அதிகாலையில குபேர மந்திரத்தை உபாசனை நீங்க வாங்குனீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு இனி பண கஷ்டமே இருக்காது. வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்க. குறைந்த கட்டணம் தான் தீர்மானம் பண்ணியிருக்கோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.